சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி திடீர் உடைந்தது. விஜயுடன் அதிமுக கூட்டணி வகுக்க மிகப்பெரிய ஒரு திட்டம் வகுத்திருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஒரு முழுமையான வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி முறிய உள்ளதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் சட்டமன்ற தேர்தலிலே பார்த்தீங்கன்னா பாஜக மற்றும் அதிமுக கூட்டணியில் இணைந்து செயல்பட்டதில் படுந்தோல்வியை சந்தித்தார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் ஏகப்பட்ட விமர்சனங்களை வந்து கொட்டினார்கள். அது உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதாவது பாஜக எங்களுடன் கூட்டணிக்கு வந்ததுனால தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்தித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்களை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. குறிப்பாக முக்கியமான அமைச்சர் Jayakumar, K P Munusamy, Thangamani, C V Shanmugam உள்ளிட்ட பல முன்னாள் அமைச்சர்கள் பாஜக எங்களுடன் கூட்டணி வந்ததுனால தான் நாங்கள் படுந்தோல்வி சந்தித்தோம், இல்லைனா இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலே வென்றிருப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்துக்கள் தற்பொழுது அதிமுக கழகத்தில் எழுந்திருப்பதாகவும், இதனால் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான முன்னாள் அமைச்சர்கள் அதிமுகவுடன் அதாவது பாஜகவுடன் கூட்டணி வகுப்பதை வந்து தவிர்க்க வேண்டும், பாஜகவுடன் கூட்டணி வேண்டாம், அதை முறித்து விடுங்கள் அப்படின்ற மாதிரியான தகவலை சொன்னதாக, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதுக்குப்படியாக பார்த்தீங்கன்னா நம்முடைய விஜயுடன் அதாவது தாவேக்காவுடன் கூட்டணி அமையுங்கள். அதாவது ஏற்கனவே விஜய் அவர்கள் சொல்லிட்டாரு, அதாவது பாஜகவுடன் கூட்டணி வகுத்திருக்கக்கூடிய எந்த ஒரு கட்சியுடனும் நாங்கள் கூட்டணி வகுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கூட்டணியை முறித்து விட்டு அந்த பக்கம் தாவேக்காவுடன் கூட்டணி வகுத்தால் நம்ம வெற்றி பெறலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை அதிமுக கையில் எடுத்திருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதகத்தை நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்னென்னா பாஜக அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கீழே இருக்கக்கூடிய கட்சி கிடையாது. எந்த அளவுக்கு டெல்லி மேலிடத்தில் வந்து மிக முக்கியமான கட்சி. இப்போ வந்து பீகார் தேர்தலிலே பார்த்துருப்பீங்க எவ்வளோ பெரிய வந்து டெபாசிட், அதாவது எதிர்கட்சி டெபாசிட் இழுக்கும் அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த கட்சி. அதனால் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அந்த பாச்சா பலிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பலிக்காது. ஏன்னா தமிழ்நாட்டில் பாஜக வந்து எக்காரணத்து கொண்டும் உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நினைத்து கொண்டிருப்பதாக ஒரு பக்கம் தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்று கொண்டிருக்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னா அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியை முறித்துவிட்டு விஜயுடன் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி வகுப்பாரா, அப்படி வகுத்தால் நம்ம நிறைய இடங்களை வெற்றி பெறலாமா அப்படின்றத மறக்காம வந்து சொல்லுங்கள். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.